திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 214. அக்னி காரியம், அதாவது யாகம் வேள்வி அதை செய்கிறதனுடைய முக்கியத்துவத்தை ஒரு 10 பாடல்களை சொல்லியிருக்காரு. வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசைபெறு தேவர் குலாமும் விஷயம் பெருகிய வேத முதலாம் அசையில் அந்தணர் ஆகுதி வேட்கிலே. அதாவது அந்தணர் என்பவர் அறவோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அந்த ஒழுக்க நெறி தவறாமல் இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள் அவங்க ஹோமம் பண்ணும்போது அதில் போடுற நெய் அந்த மந்திரங்களை சொல்லி உச்சாரணை பண்ணுறதுனாலையும் அதில் போடக்கூடிய குச்சிகள் மூலமாகவும் மேகங்கள் வந்து நல்லா மழை பொழியுது. அந்த மழை பொழிஞ்சதுனால நிலங்கள் நல்லா வளம் பெற்று அதில் விளைச்சல் நல்ல விளைச்சல் கிடைக்கிறதுனால அங்கே வாழக்கூடிய மக்கள்லாம் சிறப்பாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த அஷ்டதிக்கு பாலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தேவர்களுக்கெல்லாம் வழிபாடு நடத்துறதுனால அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு அவங்கவுங்க காரியங்களை சிறப்பாக செய்கிறாங்க. அதனால் வேதங்களும் வேள்விகளும் ரொம்ப முக்கியமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு நாட்டில் அந்தணர்கள் ஒழுக்க நெறி தவறாமல் இருக்கக்கூடிய அந்தணர்கள் செய்யக்கூடிய இந்த ஹோமம், அந்த ஹோமத்தையை வளர்க்கறதுனால நாட்டில் வளம் பெருகி மக்கள் நல்லா செழிப்பாக வாழ்வாங்க. அதனால் தெய்வங்களும் சக்தி பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே நம்ம திருஞான சம்பந்த பெருமார் சொல்வார், அந்தணர் கற்றாங்கெரியோம்பி களியை வாராமே செற்றார் வாழ்த்திலேன்னு சொல்லுவார். அதாவது அந்த துன்பம் நேராமல் இருக்கணும்னா இந்த அந்தணர்கள் வேள்வியை முறையாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.